ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி முதல் வெள்ளி. அதனால் காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம எல்லாம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நண்பர்களே எல்லாம் வச்சிட்ருந்தோம். இன்றைக்கி வந்து முதல் வெள்ளி அப்படிங்கிறதுனால வந்து அம்மனுக்கு வந்து கூழ் படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் நெய்வேத்தியமாக அதனால் வந்து கூழ் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் அடுப்புக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்புறம் பூ வச்சாச்சு. பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். சரி கம்மியாக தானே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமேட்டு வந்து ராகி மாவும் வந்து நம்ம இப்படியும் போட்டு இது பண்ணலாம். இப்படி வந்து ஒரு சிலருக்கு வந்து கெட்டி பிடிச்சிரும். கெட்டி பிடிக்கக்கூடாதுன்னா நம்ம இன்னும் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஆரி மாவு நல்லா போட்டு கலந்தும் ஊற்றி நல்லா கெட்டி விழுகாத அளவுக்கு வந்து நம்ம கூழ் காசலாம். ஏன்னா வந்து அம்மாவுக்கு வந்து கூழ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கூழ், அந்த கூழ்லேயே முருங்கைக்காய், அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரிலாம் போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு கூழ் காய்ச்சி உப்பு போட்டு தான் வைப்பாங்க. நம்ம ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா உப்பு போட மாட்டாங்க, உப்பு போடாத தான் படைப்பாங்க. இன்னொரு பக்கம் பூவும் கட்டிக்கிட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமேட்டு வந்து சுட்ட கருவாடும் கூழும் வச்சுலாம் ஒரு சில இடத்துலலாம் வந்து இப்படி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து வெறும் கூழ் மட்டும்தான் வச்சு படைப்போம். இன்றைக்கி வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால வீட்டில் வந்து நம்ம வீட்டு தெய்வங்கள் அனைவருக்குமே வந்து கூழ் வச்சு இன்றைக்கி படைச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கூழ் எடுத்துகிட்டு போயிட்டு இனிப்போட வச்சு நாங்கள் இன்றைக்கி வெற்றிகரமாக முதல் ஆடி வெள்ளி பூசைகள்லாம் வந்து செஞ்சுட்டு வந்துட்டோம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சேலத்து கோட்டை மாரியம்மன் சாமியும் போய் நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு தரிசனம் அவ்வளோ அழகாக கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது, திருப்தியாகவும் இருந்தது. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.